Back.
இப்படி இப்படி இப்படி.
ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நல்லா கிளாஸ். அந்த ரெண்டு பொண்ணு
எல்லாம் போயா நீங்க போய் சொல்லுது.
குடும்பத்தாருக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரது மறைவுக்கு
ப. கண்ணன் அவர்கள் மறைவு குறித்து இரங்கல் தீர்மானம் பேரவையில் உள்ளது. இப்போது மதிப்புமிகு
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அமைச்சர் பெருமக்கள், அனைத்து சக சட்டமன்றங்களுக்கும் அவரது மறைவில் நமது அன்னை Puducherry க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாகும். அவரது குடும்பத்தாருக்கும் அவரது தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய
மறைந்த தலைவர் ப. கண்ணன் அவர்களுடைய இரங்கல் நிகழ்விலே பார்க்க விரும்புகிறேன். அந்த வகையில் ஒரு காலத்தில் கண்ணன் மந்திர சொல்லாகவே இருந்திருக்கின்றது. பல இளைஞர்களை சுற்றி இருக்கக்கூடிய உரை வீச்சும் அவருடைய செயல்பாடுகளும் அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு இடங்களிலே சென்று பேரியக்கத்தை உருவாக்கியவர் என்பதை மாற்று இருக்க முடியாது.
ராகுல் காந்தி தான் அண்ணாமலை சொல்றேன், அண்ணாமலை சொல்றேன், ராகுல் காந்தி சொல்றேன்.
ராகுல் காந்தி ராகுல் காந்தி தான் சொல்றீங்க.
ராகுல் காந்தி அவருடைய அதே போல கண்ணனுடைய யாத்திரை, பாத யாத்திரை காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு மிகப்பெரிய உணவை தந்தது என்று நான் சொல்லுகிறேன். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அவரால் ஈர்க்கப்பட்டு பல பேர் இந்த சூழ்நிலை இருந்தாலும் தனியார் மருத்துவக் கல்லூரி அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றோம்.
கைடா டேய்.
எவ்வளவோ எடுத்து சொல்லி கூட, ஜானகி எடுத்து சொல்லி கூட அவர் கேட்கவில்லை.
இதோ வந்துட்டேன்.
பிறகு போது என்னுடைய அறைக்கு வந்து கட்டி தழுவி இந்த பாராட்டி நினைவுகளெல்லாம் நான் இப்பொழுது பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல வழிகாட்டி. அவருடைய சார்பும் ஒரு எதிர்கட்சி தலைவர் சிவாவின் சார்பும் என்னுடைய அஞ்சலி செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா,
நிறைய இளைஞர்கள் அரசியல் வருவதற்கு காரணமாக இருந்தவர். தன்னுடைய பேச்சாலும் வசீகரமான குரலாலும் நிறைய பேர் இருந்தவர். ஒரு காலத்தில் நிறைய இளைஞர்களுக்கு ரோல் மாடலாக இருந்தார். வாக்குவாதம் பார்த்தோம்னா அது வந்து இதுதான் அவர் ஆரோக்கியமாக அரசியல் இருந்தது. மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், மிகப்பெரிய அவர் விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் அவருடைய அந்த பெரிய ஆளுமை நாங்கள் பார்த்தோம்.
நீங்க வரது நீங்க வரதுக்கு நான் விட்டு கொடுக்குறீங்க.
மிகப்பெரிய தலைவர். நாங்க எப்பயும் வர ரெடியா இருக்கோம். நாங்க Puducherry வளர்ச்சிக்காக நீங்க எப்ப கூட இங்க இருந்து நடந்தே டெல்லி போகணும்னாலும் நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க சொல்லுவீங்க, செய்ய மாட்டீங்க.
நீங்க நான் முதலமைச்சர்
நீங்க சொல்லுவீங்க, செய்ய மாட்டீங்க. ஆனா அந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஏமாத்திட்டு வருவீங்க. அதனால நம்ம பார்க்கும்போது நம்ம Puducherry சின்ன சின்ன மாநிலத்துக்கு எவ்வளவு பெரிய தலைவர் போய் எவ்வளவு பெரிய ஆட்கள் நிற்கிறா இருக்கிறா சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய. ஏன்னா ஒரு பெரிய குடும்பத்துல இருக்கிறவங்க வளர்ந்து வரும்போது அவருக்கு செலவழிக்கிறவங்க யாராருக்கும் செலவழிச்சிருக்கீங்க. Puducherry அரசியல மிகப்பெரிய வரலாறு கொண்ட அவருக்கு நீங்க செலவழிச்சு முதலமைச்சர் வந்து எங்க தலைவருக்கு கூட செலவழிக்கல என்ன சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன நல்ல எண்ணம் தான் கூட இருக்கிறவங்க பேர் சொல்றாங்க, என்ன செய்வாரு அவர் வந்து கலைஞருக்கு செலவழிக்க கூடாது என்னன்னா அவர் கிடையாது மனுஷன். அவர் உண்மையிலேயே சொல்றேன், கலைஞருக்கு ஆமா, சபாநாயகர் கூட உட்பனசெல்லாம் அந்த எண்ணம் நிச்சயமா இருக்காது. ஆனா அவர் சாயந்தரத்துல வச்சு பக்கத்துல நமச்சிவாயத்துக்கு அந்த எண்ணம் இருக்காது. இருந்தாலும் போட்ட வேஷத்துக்கு தொடர்ந்து நடிச்சாகணுமே. அந்த அடிப்படையில கலைஞருக்கு செலவழிக்கிறது கிடையாது. பரவாயில்ல, நாங்க வந்து எங்க சொந்தமா இடம் வாங்கி கூட நாங்க இருந்தாலும் நாங்க பெருசா காட்டிக்கல. யார் வாய்ப்பு கிடைக்கும் தான் சொல்ல முடியாது. அதனால அது இல்லாம மக்கள் தலைவர் எல்லாருமே மக்கள் தலைவர் போட்டப்பட்டவர்கள் வந்து நினைவு கூறுகிற அளவுக்கு நீங்க வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி.